பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வளைச்சு வளைச்சு வேலை பார்த்துக்கிறாளாமா.
ஆமா, அப்புறம் அங்கே போனதுக்கப்புறம் இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் எப்படி பண்ணிட்டு போய் வச்சிருக்கிறோன்ட்டு.
ஆ. ஆ.
அப்புறம் ஏண்டி இதையும் கூட பண்ணி வச்சுட்டு போக முடியாதா அப்படின்னு கத்துவீங்க.
ஆ. ஆ. ஆ.
அதுக்கு லேட் ஆனது ஆகிப்போச்சு. அதனால வந்து இருந்து வேலையை வந்து நான் முடிச்சு வச்சுட்டே போயிடுறேன் அப்புறம்.
சரி. அப்படியா?
ஆமா, உங்ககிட்டலாம் யாரு வந்து சண்டை தொங்கிட்டு திட்டு வாங்கிட்டு இருக்கிறது?
ஆ. ஆஹ. சரி சரி சரி. உங்கள் அம்மா வீட்டுக்கு கிளம்பிட்டீங்களா?
ஆமா.
அப்படியே அங்கேயே ஒரு வாரத்துக்கு இருந்துரு.
ஏன் எதுக்கு ஒரு வாரத்துக்கு நான் இருக்கிறேன்?
சரியா? ஒரு வாரம், அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை வரைக்கும் எனக்கு ஃபோனும் பண்ணிடாத, மெசேஜ் பண்ணிடாத, ஒன்று இந்த பக்கம் வந்து எட்டி பார்த்துறாத.
ஆ, அதையெல்லாம் நீங்க சொல்லக்கூடாது சரியா?
நான் எங்கேயாவது போய் சுற்றிட்டு ஜாலியாக ஒரு வாரத்துக்கு என்ஜாய் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து கூட்டிகிட்டு வந்துடுறேன்.
ஆ,
சரியா?
நீங்க ஒரு வாரத்துக்கு சுத்திட்டு வரீங்களா?
ஆமாம்.
உங்களை யாரு கூப்பிடுறோம்? நாங்க நான் போக சொன்னேன் உங்களைய?
ஒரு வாரத்துக்கு என்னை வந்து கண்டுக்காத, ஃபோனே பண்ணிடாத.
அப்படிலாம் இருக்க முடியாது சரியா?
ஆ.
உங்க சௌரியத்துக்கெல்லாம்.
இந்த வாட்ச், இந்த போலீஸ்கார மாதிரி வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கக்கூடாது. நீ என்ன பண்ணுற, எங்கே போகிற, மெசேஜ் பண்ண மெசேஜ் பண்ணக்கூடாது, எங்கே இருக்கிறீங்கன்னு கேட்கக்கூடாது.
ஆமா பண்ணுவேன். இந்த செல்லுலலாம் இப்போ ஒன்று காட்டுறாங்க பார்த்தீங்களா?
ம் ம் ம்
அந்த அது என்ன லொக்கேஷனா, அதை வந்து டச் பண்ணால் நீங்கள் எங்கே இருக்கிறீங்கன்னு கண்டுபிடிக்கிற மாதிரி.
ம் ம்.
அதையெல்லாம் நீங்கள் எனக்கு அனுப்பி விட்டு தான் போகணும் எங்கே போகிறதா இருந்தாலும் சரியா?
நீ போனே பண்ணாதீங்கிற, அதையே வேற அனுப்பிச்சி விடணுமா?
ஆமாம், அனுப்பணும். எங்கே போகிறீங்க என்ன பண்ணுறீங்கன்னு நான் தெரிஞ்சுக்க வேண்டாமா?
நீ தெரிஞ்சுக்க வேண்டாம். எதுக்கு தெரிஞ்சுக்கிற?
நான் தெரிஞ்சுக்கோணும். ஏன் அப்போ நீங்கள் வந்து ஏதோ வேலைத்தனம் பண்ண போறீங்கன்னு தெரியும்.
ஆ. அப்புறம் நிம்மதியாக இருக்கிறதுக்கு விடமாட்டேன்னு முடிவு பண்ணிட்டு நீ.
என்ன நிம்மதி? அப்போ நான் கூட இருந்து உங்களுக்கு நிம்மதி இல்லைங்கிறீங்களா?
ஆ. ஆமாம், டார்ச்சர் பண்ணுற நீ.
என்னங்க உங்களை டார்ச்சர் பண்ணுறாங்க?
ஆ. மன அதை வந்து சொல்ல முடியாது என் வாயால்.
என்ன டார்ச்சர் பண்ணுற?
அவ்வளோ டார்ச்சர், அவ்வளோ டார்ச்சர் மனுஷனுக்கு.
ஆ, வாடகைக்கு வாய் வாங்கி சொல்லுங்க, உங்க வாயில சொல்லுவீங்க.
சரியா?
மனசாட்சியை தொட்டு பதில் பேசி பழகுங்க. இப்படி அப்பட்டமா போய் பேசாதீங்க.
ம்.
என்ன என்ன டார்ச்சர் பண்றாங்க?
ஆ. சரி, அப்போ நான் ஒரு வாரத்துக்கு எங்கேயாச்சும் போய் சுற்றிட்டு வருவேன். நீ எதுவும் கேட்கக்கூடாது.
முடியாது.
அதுதான் டார்ச்சர்.
ஆ!
எங்கேயும் போகக்கூடாதுன்னு சொல்கிற பார்த்தியா, அதுதான் டார்ச்சர்.
எங்கேயும் போகக்கூடாதுன்னு நான் சொல்லல. ஒரு வாரத்துக்குன்னா அதை எப்படி விட முடியும்?
ஆ. சரி, அப்போ எத்தனை நாளைக்கு விடுவ?
காலையில போனா சாயந்தரம் வந்துடணும்.
சரி, காலையில் போனால் அது சாயந்தரம் வந்துடுறேன். சரி, கேட்கக்கூடாதா நான் எங்கே போகிறேன்?
எங் ஆனா எங்க போறீங்கன்னு சொல்லிட்டு போகணும்.
கேட்கக்கூடாது.
எ கேட்கக்கூடாதுன்னா எங்க எங்க போறீங்கன்னு சொல்லிட்டு போனீங்கன்னா நான் கூட போவேன்.
இதுதான் டார்ச்சர், இதுதான் டார்ச்சர். எங்கே போகிறேன்னு சொல்லாமல் போனால் தான் அது சுதந்திரம். சொல்லிட்டு போனால் அது டார்ச்சர்.
சொல்லிட்டு போனா பொண்டாட்டிட்டு சொல்லிட்டு போனோம்னா நான் நீங்க வந்து சொன்னீங்கன்னா சரிங்க பார்த்து போயிட்டு வாங்கன்னு சொல்லி வழி அனுப்பி வைப்பாங்க. சொல்லாம போனா தான் யாருக்கா இருந்தாலும் சந்தேகம் வரும், கோவம் வரும், சண்டை வரும்.
ம்.
புரியுதா?
ஆஹா.
ஆ
அப்போ எங்கே எங்கே போனாலும் சொல்லிட்டு தான் போகணுமா?
ஆமா, சொல்லிட்டு தான் போகணும்.
ஆ. சரி, நான் வெளியூர் போயிட்டு வரேன்.
மா வெளியூரா?
ம்.
ம், வெளியூர்லாம் அனுப்ப முடியாது.
அதுக்கு அனுப்ப மாட்டேங்கிற?
ஆமா, உங்களெல்லாம் நம்பி எங்கேயும்
இங்கே வாரு, இங்கே வாரு பதில் சொல்கிறீ நீ.
உங்களை வந்து எங்கேயும் நான் நம்பி அனுப்ப மாட்டேன். போதுமா?
அப்புறம் காலைல போனால் சாயந்தரம் வந்துன்னு சொன்னீங்களா?
வெளியூர் எப்படி நீங்க காலையில போயிட்டு சாயந்தரம் வருவீங்க?
வருவேன் நான். எங்கே வேணாலும் இரநூறு கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் போயிட்டு வருவேன்.
சரி, நானும் அதுக்கிட்டே வரேன்.
நாங்களும் வீட்லயே தான் அடைஞ்சு கிடக்குறோம்.
பார்த்தியா, இதுதான் டார்ச்சர்.
என்ன தொட்டா தொட்டதுக்கு டார்ச்சர் டார்ச்சர்ன்றீங்க?
சொல்லு, நீ என்ன டார்ச்சர் பண்ணுன்னு கேட்டீங்களா?
ஆமா.
எங்கே போகிற, எங்கேயாச்சும் நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொன்னால் அது சொல்லிட்டு போகணும்னு சொன்னேன். சரி, அதையும் நான் சொல்லிட்டு நான் போயிட்டு வரேன் அப்படின்னாலும் அதுக்கும் விட மாட்டேங்கிற.
ஆமா. ம். வெளியூர்னா எதுக்கு போறீங்க? என்ன பார்க்க?
ஏதோ ஒரு வேலையாக ஜாலியாக போய் ஊரை சுற்றி பார்த்துட்டு அங்கே இருக்கிற சாப்பாடெலாம் எப்படி இருக்குது என்ன இருக்குன்னு பார்த்துட்டு வருவேன்.
சரி, அவ்வளோதானே. ம். சரி, போயிட்டு வாங்க.
ஆ சரி சரி, அப்போ அது வரைக்கும் உங்கள் அம்மா வீட்டில் இரு, சரியா?
சரியா? நான் அங்க இரு, இங்க இருன்னு என்னையும் சொல்றீங்க. உங்களை நான் போகக்கூடாது கேட்கக்கூடாதுன்னு சொல்றீங்களா?
ஆ ஆ
நான் இங்கேயே இருப்பேன். எனக்கு நைட்டு பிஸ்னஸ் இருக்குது, நான் அதை பார்ப்பேன்.
ஆ உங்கள் அம்மா வீட்டில் மட்டும் இருக்க மாட்டியா?
நான் என்ன வேணாலும் பண்ணுவேன். நீங்க ஏன் என்னைய அங்கேயே இருக்கிறீங்க? அங்கேயும் இருப்பேன்.
ஆ சரி, நீ எங்கே வேணால் போய் சுற்றிட்டு இரு, நானும் எங்கே வேணால் சுற்றுறேன்.
நான் எங்க வேணாலும் சுத்துவேன்னா நான் சொல்லலையேப்பா உங்களையாட்டம்.
ஆ ஆ
இப்போ நான் சொன்னா நான் வெளியே போவோம், நான் சுத்தணும்னா நான் அங்கேயும் இருப்பேன்.
அப்புறம் என்ன தாண்டி சொல்ல வர்ற?
இங்கே வந்து தொழில் வந்துச்சுன்னா நைட்டு வந்துச்சுன்னா இங்கே கொண்டாந்து பார்ப்பேன், எல்லாம் பண்ணுவேன்.
சரி
அதைத்தான் நான் சொல்ல வரேன், வேற ஒன்றும் நான் சொல்ல வரல.
சரி, ஓகே.
ம்.
சரி, பார்க்கலாம்.
ம், பார்க்கலாம்.
நான் போயிட்டு வர வரைக்கும் நீ எதுவும் கேட்கக்கூடாது, சரியா?
இப்படி வந்து அழுத்தி அழுத்தி சொல்லும் போது தான் வந்துட்டு டென்ஷன் ஆகுது.
<laughs>
திருப்பி திருப்பி கேள்வி கேட்கலான்னு வருது. அப்புறம் டார்ச்சர் பண்ணுறான்ருவீங்க.
எல்லா வீட்லையும் இப்படித்தான், எங்கே போனாலும் சொல்லிட்டு போகணும். சுதந்திரமாக நமக்குன்னு ஒரு இது கிடையாது, டிசிஷன் கிடையாது.
சரி, கணவன்மார்கள் மா கேள்வி கேட்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு பொண்டாட்டி இருக்கிறவங்க சொல்கிறீங்க.
ம் ம்
அப்போ பொண்டாட்டி எங்காவது இப்படி வெளியே போயிட்டு வந்தால் ஏன்டி சொல்லிட்டு போக மாட்டேன், எங்கே போன அப்படின்னு யாராக இருந்தாலும் கேட்பீங்களா? அதே மாதிரி தானே நாங்களும்.
ஆம்பளையும் பொம்பளையும் வே வே- ஒன்றா? நாங்கள் ஆயிரத்தெட்டு வேலையாக போய் எங்கே வேணாலும் சுற்றிட்டு வந்துடுவோம்.
நான் வந்து வந்துருவீங்க. அதை வந்து நான் அப்படி அந்த இதுக்கு வரல.
நீங்கள் தனியாக போய் சுற்றிட்டு ஃப்ரீயாக வர முடியுமா? ஆ
நான் தனியாக வெளியே போகிறோம் வரேன், நான் வந்து அந்த இதில் இல்லை. நம்ம இப்போ ஒரு கடைக்கே இப்போ ஒரு ஏதோ ஒன்று அர்ஜென்ட் வாங்க போனனாலும் இப்போ நீங்கள் வீட்டுக்கு வரீங்க, அந்த நேரத்தில் இல்லைன்னா கேட்பீங்களா கேட்க மாட்டீங்களா?
ம் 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 ஆமாங்க, எங்கே போனேன் ஒரு ஒரு பதட்டந்த.
ஆ, அதை தான் நாங்களும் சொல்கிறோம். அந்த பதட்டம் தானே இப்போ எங்களுக்கும் இருக்கும். எந்நேரம் போய் ஆ
சரி ஓகே. ஆ சரி, அப்படின்னா சரி, நாளைக்கு நான் காலையில் கிளம்பிட்டு சாயந்தரமாக வருவேன் நைட்டு.
இவர் வந்து மொ முன்னக்கூட்டியே ஐடியா பண்ணிட்டாருங்க.
<laughs>
அதனால தான் வந்துட்டு இன்னைக்கு வந்து சொல்லிட்டு இருக்கிறாரு, நாளைக்கு நான் வெளியே போகிறேன் வெளியே போகிறேன்னு சொல்லிட்டு பதிவு பண்ணிட்டு இருக்கிறாரு என்கிட்ட.
ம்
ஏதோ ஐடியா பண்ணி வச்சிட்டீங்க, அது வேணா நல்லா தெரியுது என்ன.
ஆமாம், இங்கேயே என்ன இது எத்தனை நாளைக்கு இருக்குது? போய் ஒவ்வொரு ஊரில் ஏதாவது ஸ்பெஷல் என்ன இருக்குதுன்னு பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு அப்படியே ரிலாக்ஸாக அங்கே அந்த ஊரை சுற்றி பார்த்துட்டு அப்படியே வரணும்.
ஆ. ம். ம். சரி, அவ்வளோதான். நான் போயிட்டு வாங்க, சாப்பிட்டு வாங்க, சுற்றி பார்த்துட்டு வாங்க.
ம் வீடியோ எடுக்கிற மைண்ட் செட்டு கூட இருக்கக்கூடாது. வீடியோவுமே எடுத்து போட மாட்டேன் நான்.
சரி.
வீடியோ அங்கே போனால் வீடியோ எடுக்கணும் அப்படின்ட்டு அந்த தாட்டும் இருக்கக்கூடாது.
ம்.
எதை பற்றியுமே நினைக்கக்கூடாது.
ம்.
அதுக்கு தான் உன்னை கொண்டு போய் உங்கள் அம்மா வீட்டில் விட்டுட்டா சரி அம்மா வீட்டில் பத்திரமா இருக்கிறா அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் இருக்கும்ல.
ம். ம்.
சரி அவன் நிம்மதியாக இருக்கிறாளப்பா அப்படின்ட்டு. நீ வந்து சரி ஆம்பளை தானே போயிட்டு வந்து அதில் பத்திரமா வந்துடுவார் அப்படின்னு நீ.
ம். பத்திரமா வந்துருவீங்க நம்பிக்கை. ஏதாவது சாப்பிட்டீங்களா, எங்கே இருக்கிறீங்க, என்ன இருக்கிறீங்கன்னா அந்த நினப்பு எங்களுக்கு வராமல் இருக்குமா?
ஆ ஆ அதெல்லாம் நான் சொல்லிடுறேன்.
ஆ சரி.
ஆ என்ன பண்ணுற இது பண்ணுறன்ட்டு அப்படி தான் பண்ண மாட்டேங்குது நீ.
ம். சரி. சரி, போயிட்டு வாங்க. நான் தான் ஓகே சொல்லிட்டேன்ல. இன்னும் டார்ச்சல் டார்ச்சல் நீங்க வச்சுக்கோங்க, வாயில கத்தி விட்டு சுற்றிடுவேன்.
ம் <laughs> கத்தி விட்டு சுற்றிடுவேன்.
ஆமாம்.
ம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதான் சும்மா அப்படி சும்மா கலாய்ச்சிக்கிறேன். நீங்கள் ஏதாவது தவறாக நினச்சிக்க வேண்டாம்.
<laughs>
ம்.
கேமரா பாருங்க, தொடச்சோன்னே நல்லா தெரியுது. ஆ. ஆதிக்குட்டி வந்து அவங்க அம்மா வீட்டில் இருக்கிறாங்க. காயத்ரி வந்து அவங்க அக்கா பொண்ணுக்கு அதுக்கு மட்டும்தானா?
ஆமா, அது மட்டும்தான்.
அவங்க மட்டும் எங்கேயோ போய் டான்ஸ் ஆட போகிறாங்களாமா திருப்பூரா?
ஸ்கூல்ல வந்து மூணு டைம், ஸ்கூல்ல ரெண்டு டைம் டான்ஸ் ஆடி இருக்கிறா அந்த பாட்டுக்கு.
ம் ம்
அப்புறம் வந்து ஊத்துக்குளி போய் டான்ஸ் ஆடினாங்க அவங்க டீமா.
ம் ம் ம்
அங்கேயே செலக்ட் ஆகி இப்போ வந்து திருப்பூர் மாவட்டத்துக்கு போறாங்க டான்ஸ் ஆடுறதுக்கு, ஸ்டேட் லெவலுக்கு.
ஓ, State level. ஆனால் அந்த அளவுக்கு டே ஸ்டேட் லெவல் ஆடுற அளவுக்கு சிட்டி மாவட்டம்.
அந்த டிஸ்ட்ரிக்ட், சாரி டிஸ்ட்ரிக்ட் மாவட்டம், ஆ டிஸ்ட்ரிக்ட் அதுல ஆடிருக்காங்க. இன்னும் அதுல வந்து செலக்ட் ஆயிட்டாங்கன்னா துபாய் கூட்டிட்டு போவாங்களாமா.
துபாய்க்கா?
ம், ஆமா.
நிஜமாலுமா? இப்படித்தான் என்னையும் ஓவிய போட்டியில் ஆறாவது படிக்கும்போது மாவட்ட ரீதியாக கூட்டிகிட்டு போனாங்க.
அ,
செகண்ட் ப்ரைஸு சர்டிஃபிகேட் கொடுத்தாங்க.
அ.
அப்புறம் பார்த்தா எங்கேயுமே கூட்டிகிட்டு போகல, விட்டுட்டாங்க.
இது டான்ஸுக்கெல்லாம் கூட்டிட்டு போறாங்க. என்ன இந்த வருஷம் தான் போனா போக முடியும். அப்புறம் அடுத்த வருஷம் டென்த்து வந்துட்டாங்கன்னா எதுலையுமே பார்ட்டிசிபேட் பண்ணாலும் வந்து ஸ்கூலோட முடிஞ்சிடும், வெளியெல்லாம் எங்கேயும் போக முடியாது.
ம் ம் அப்போ இது இது எதுக்கு இது சொன்ன மாதிரி ஒரு ஒரு அது வந்து எப்படி சொல்கிறது, ஒரு டே விஷயத்தில் டேலண்டாக இருக்குது.
ம்
இப்போ டான்ஸாக இருக்கட்டும், ஓவிய போட்டியாக இருக்கட்டும், பேச்சு போட்டியாக இருக்கட்டும், ஒரு இதில் டேலண்டாக இருக்கிறாங்க அப்படின்னா அதை நம்ம மென்மேலும் வந்து ஊக்குவிக்கணும். அந்த ஒரு ஆறாம் கிளாஸ் ஏழாம் கிளாஸோட இது பண்ணுறாங்க, போட்டி வைக்கிறாங்க, இது பண்ணுறாங்க, அதோட விட்டுறாங்க.
ம் ஆமா.
ஏன்னா அப்படி த ஓவிய போட்டியெல்லாம் ஃபஸ்ட்டு ஸ்கூலில் வச்சாங்க, ஜே இது சின்ன ஸ்கூலில் வச்சாங்க, அப்புறம் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் வச்சாங்க.
ம்
எல்லாத்துலேயுமே ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கினேன். அப்புறம் மறுபடி ஒரு தலைவர்கள் அப்படி இல்லைன்னா ஸ்கூல் இப்போ சம்மந்தமாக அப்படின்னு சொல்லி போட்டி வச்சாங்க.
ம் ம்
நான் சார்ட் ஷீட் பெருசாக வாங்கிட்டு போய் ஸ்கூல் ஒன்று வரைஞ்சி அதில் ரெண்டு மூணு குழந்தைங்க படிக்கிற மாதிரி, ஸ்கூலுக்கு போகிற மாதிரி அந்த பள்ளி வளாகம் இதெல்லாம் வந்து வர வரைஞ்சி கொடுத்தேன்.
ஓ ஆ ம் ம்
அப்புறம் அதுலேயும் செகண்ட் ப்ரைஸ் கொடுத்தாங்க. அதோட சரி, அதுக்கப்புறம் வந்து கண்டுக்கவே இல்லை.
சூப்பர். நானும் அப்படிதான் எட்டாவது படிக்கும்போது
இப்போ நம்மளுக்கு அந்த தட் நம்ம அதை பற்றி கேட்குறக்கு அந்த வயசும் இல்லை நம்மளுக்கு. இப்போ நம்ம அவங்க தான் வந்து பரவாயில்ல, இந்த இந்த என்ன extra curricular activities Activities இதில் வந்து இந்த பையன் பரவாயில்ல, இந்த பொண்ணு பரவாயில்ல அப்படின்னா அவங்கள வந்து ஊக்குவிக்கணும், சொல்லிக் கொடுக்கணும்.
extra curricular activities. ஆமா.
எங்கேயும் சொல்லி தரல. நீ இந்த பேச்சு போட்டியில் ஜெயிச்சேன்னு.
ம் ஆமா. எட்டாவது படிக்கும்போது வந்து எங்க ஏன்னா அந்த ஸ்கூல் ஸ்ட்ரென்த் மொத்த ஸ்ட்ரென்த்தே ஒன் டு எயிட் வரைக்குமே நூற்றி பன்னெண்டு பேர் தான்.
ம் ம்
அப்புறம் எட்டாவது படிக்கும்போது அந்த இந்த சுதந்திர தின விழாக்கு ஒரு பேச்சு போட்டி ஒரு ஆறு பக்கம் எங்கள் ஹெச்எம் எழுதி கொடுத்தாங்க.
ம் ம்
அதை வந்து கரெக்டாக அந்த ஹை பிச்சு லோ பிச்சில் வந்து பேசவும் ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு அப்புறம் திருப்பூர் ஸ்கூலில் தான் டிஸ்ட்ரிக்ட் லெவலில் அந்த புத்தக திருவிழா நடத்துனாங்க.
ம் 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 பார்த்துங்க, பேச்சு போட்டியில் ப்ரைஸ் வாங்கிக்காதனால இந்த பேச்சு பேசிட்டு இருக்கிற அளவுக்கு.
புத்தக திருவிழான்னு வந்து எப்பவுமே நடத்துவாங்க வருஷம் வருஷம்.
ஆ
அங்கே வந்து இந்த மாதிரி எல்லா ஸ்கூல்லையும் மாவட்ட வாரியாக வந்து கலந்துக்கலாம். பேச்சு போட்டி, அந்த ஓவிய போட்டி, இது மாதிரி நிறைய இது கலந்துக்குவாங்க.
ம் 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 ம்
என்னை வந்து பேச்சு போட்டிக்கு நான் அங்கே எழுதுனது இப்போ அங்கே பேசுனதே வந்து பேச சொன்னாங்க. அப்புறம் இப்போ எல்லாரும் பேசுகிற டைம் இருக்காதுன்னு சொல்லிட்டு அதை கட்டுரை போட்டி எழுத சொல்லிட்டாங்க.
ம் ம்
அந்த இத்தனை மாவட்டத்துலேயும் நான் வந்து கட்டுரை போட்டியில் ஃபஸ்ட்டாக வந்தேன்.
ம் ம் சரி.
ஷீல்டு கொடுத்தாங்க, ஆயிரம் ரூபாய் பணமும் ஷீல்டு கொடுத்தாங்க.
அதுக்கப்புறம் கண்டுக்கலையா? அதுக்கப்புறம் கண்டுக்கல.
அதுக்கப்புறம் இல்லை, நான் நைன்த்து வந்ததுக்கப்புறம் அவ்வளோதான். அந்த எட்டாவதோட அது முடிஞ்சு போச்சு.
எட்டாவதோட முடிஞ்சுச்சு. பார்த்துக்குங்க, ஒவ்வொரு ஸ்கூலுக்கு போகும்போது அதை வந்து மறந்துடுறாங்க.
ஆமாம்.
கேட்டு என்னென்ன டேலண்ட் இருக்குதுன்னு சொல்லி அதை வளர்த்தோணும். எங்கே போய் எதை பண்ணுறாங்க போ, அப்படியே போயிடுது. அத்லட்டிக்ஸ்லேயும் அப்படி த அதை வந்து நாமளாக முயற்சி பண்ணி போனாதான்.
ஆமாங்க.
ம், கோகோவில் வந்து நல்லா விளையாடுவேன், அதில் நிறைய டைம் ஜெயிச்சிருக்கிறேன். ஆனால் அந்த அந்த கேம் இப்போ இருக்குது இல்லையான்னு தெரியல.
கோகோலாம் இல்லை, த்ரோ பால் வாலிபால் தான் இருக்குது.
வாலிபால்லையும் இங்கே இப்படி இது அடிக்கிறது தானா, அதுலேயும் வந்து விளையாடுறேன்னே, அதுலேயும் ப்ரைஸ் கொடுத்தாங்களே.
ம். அதான் அது வேணா குன்னத்தூர் ஸ்கூல்ல போயிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். வேற ஸ்கூல்ல போய் ச போட்டி வச்சு சர்டிஃபிகேட்லாம் வாங்கிட்டு இருக்காங்க.
ஒரு ஸ்டேஜுக்கு மேலே அவங்க வந்து ஒரு ஆண்டு விழா வைக்கிறதுக்காக மட்டும்தான் பண்ணுறாங்களே வழியே அதை வந்து ஊக்குவிக்கணும், பெரிய லெவலுக்கு கொண்டு போகணும்னு யாருமே முயற்சி பண்ண மாட்டேங்கிறாங்க.
ம். அந்த அளவுக்கு பண்றது.
இந்த ஸ்கூலில் ஆண்டு விழா நடத்தணும், அதுக்கு நாலு போட்டி வைக்கணும், அதுக்கு ப்ரைஸ் கொடுக்கணும், இது மட்டும்தான். பேருக்கு நான் ஆண்டு விழா வச்சுட்டோம் அப்படின்னு சொல்லி தெரியறதுக்காண்டி. இப்போ எங்கள் ஊரில் அதுவும் பண்ணுறதில்ல. ஆண்டு விழாமே அவன் அஞ்சாம் கிளாஸ் பசங்களுக்கெல்லாம் பிள்ளைகளுக்கெல்லாம் ஆண்டு விழா வைக்கிறது கிடையாது. சரி போகலாமா?
ஆ.
சரி ஃப்ரெண்ட்ஸ், கொண்டு போய் அவளை போட்டு வந்துட்டு நாளைக்கு மேக்கப் பண்ணணும் காலையில், அதனால் அங்கே போய் ஒரு கிளம்பிட்டோம்.
ம். ஆமாம், புடவைய கட்டி விடணும் அப்படிங்கறனால சின்ன மடிப்பு அம்மாவுக்கு வராது, அந்த ஏத்தி சொருகிற மாதிரிலாம் கட்டணும்னு சொல்லிட்டு அம்மாவுக்கு அப்படி கட்ட வராது வந்துருமா அப்படின்னாங்க.
ம் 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 ம்
நாங்கள் அங்கே கிளம்புறோம்.
பார்த்துங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்லேயே ஏதாவது குழந்தைகளுக்கெல்லாம் இந்த மாதிரி அலங்காரம் பண்ணணும்னு அவளை கூப்பிடுங்க. ஏதோ அதில் வந்து டெவலப் ஆகட்டு, பியூட்டி பார்லர் மாதிரி.
ஆ. சரி வாங்க, ஃபர்ஸ்ட் உங்களுக்கு நான் மேக்கப் போடுறேன்.
ம் எனக்கா? ஆமாம், அதை ஒரு நாள் பண்ணணும், அந்த வீடியோ போடணும்னு நினச்சிருக்கிறேன்.
ஆ.
மேக்கப் பொருளை வாங்கிட்டு வந்து அவள் எனக்கு மேக்கப் போடுற மாதிரி, அவளுக்கு வந்து நான் மேக்கப் போடுற மாதிரி ஒரு வீடியோ எடுக்கலான்னு பார்க்குறேன். அதை பண்ணாமல் இருக்கிறோம். இப்போ பாருங்கள், இப்போ ஓல்டு ஃபோட்டோஸ் வீடியோ நான் சின்ன வயசில் இருக்கும்போது இவ காயத்ரி, இப்போ காயத்ரியெல்லாம் சின்ன வயசில் பார்த்தா செம காமெடியாக இருக்குது.
பண்றோம் ஒரு நாள்.
அது அதை ஒரு வீடியோ போடலான்னு பார்த்தா அதையும் இன்னும் பண்ணாமல் இருக்கிறோம். ஆ சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், சரி கிளம்பலாம்.
ஆமாம்.
நல்லா good night, sweet dreams, bye friends.
ம் சரி வரேன். Good night friends, bye.